கிரிக்கெட் வரலாற்றின் ஜாம்பவான் பவுலர்களாக திகழும் முரளிதரன், சேன் வார்னே, மலிங்கா உள்ளிட்டோரால் கூட தொட முடியாத சாதனையை அசால்ட்டாக தொட்டுக்காட்டிய தமிழக வீரர் varun chakravarthy ஆச்சரியத்தில் கிரிக்கெட் உலகம். அதாவது இந்தியா பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையே வரும் பத்தொன்பதாம் தேதி கிரிக்கெட் போட்டிகள் தொடங்க உள்ளது. இரண்டு டெஸ்ட் மற்றும் மூன்று டி டுவெண்டி போட்டிகளில் இந்த இரு அணிகளும் பங்கேற்க உள்ளது. இதற்காக ஏற்கனவே இந்த இரு அணிகளும் பயிற்சி போட்டிகளிலும் விளையாடி வருகிறது. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற டி டுவெண்டி பயிற்சி போட்டி ஒன்றில் டாஸ் ஜெயிச்சு முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி இருபது ஓவர்கள் முடிவில் நூற்றி அறுபத்தொம்போது ரன்களை குவித்திருந்தது. இதில் அதிகபட்சமாக சிவம் தூபே எழுபத்தி மூன்று ரன்களை எடுத்திருந்தார். மேலும் இந்திய அணி எடுத்த இந்த நூற்றி அறுபத்தொம்போது ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய பங்களாதேஷ் அணியும் ஆரம்பத்தில் சிறப்பாகவே விளையாடியது. குறிப்பாக ஹபீபுல் ஹுசைன் என்ற பங்களாதேஷ் பேட்ஸ்மேன் சிறப்பாக விளையாடி இந்த போட்டியை கடைசி வரை கொண்டு சென்றார். அப்போது ஒரு கட்டத்தில் பங்களாதேஷ் அணி வெற்றிக்கு தேவையாக கடைசி ஓவரில் ஏழு ரன்கள் தேவைப்பட்ட போது அந்த கடைசி ஓவரில் ஆறு ரன்களை மட்டுமே எடுத்து போட்டியை சமனில் முடித்தனர் பங்களாதேஷ் அணியினர். இதனால் இந்த போட்டி சூப்பர் ஓவருக்கும் சென்றது. அப்படியாக சென்ற சூப்பர் ஓவரில்தான் அந்த ஒரு மேஜிக்கும் அரங்கேறியது. ஆமாங்க, அந்த சூப்பர் ஓவரை வீசியதோ நம்ம தமிழக வீரர் varun chakravarthy தாங்க. இந்த மேட்சில் இவரின் பந்து வீச்சு தான் சிறப்பாக இருந்தது. ஆக இவருக்கே சூப்பர் ஓவர் வீசும் வாய்ப்பும் கொடுக்கப்பட்டிருந்தது. அப்படியாக கிடைத்த இந்த சூப்பர் ஓவர் வாய்ப்பை இவரை விட வேறு எவராலும் இனிமேல் சிறப்பாக பயன்படுத்த முடியாது என்பதை செய்தே காட்டியிருந்தார் நம்ம varun chakravarthy. அதாவது இவர் வீசிய அந்த சூப்பர் ஓவரில் இவர் வீசிய ஆறு பந்தில் முதல் ஐந்து பந்துகளை டாட் பாலாக வீசிவிட்டு ஆறாவது பந்தில் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தார் varun chakravarthy. எப்படி சூப்பர் ஓவரில் மெய்டன் ஓவர் வீசியது மட்டுமில்லாமல் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தி சரித்திர சாதனையவே நிகழ்த்தியிருந்தார் varun chakravarthy. மேலும் கிரிக்கெட் தொடங்கிய காலத்திலிருந்து இப்போது வரையிலும் எந்த ஒரு பவுலரும் சூப்பர் ஓவரை மெய்டன் ஓவராக வீசியதே கிடையாதுங்க. சில வருடங்களுக்கு முன்பு கூட வெஸ்ட் இண்டீஸில் நடைபெற்ற டி டுவெண்டி லீக் ஒன்றில் கூட ஒரு போட்டியில் சுனில் நரேன் வந்துட்டு சூப்பர் ஓவரில் ரன்கள் ஏதும் கொடுத்திருக்க மாட்டார். ஆனால் அவர் அந்த சூப்பர் ஓவரில் வெறும் ஐந்து பந்துகள் மட்டுமே தான் வீசியிருந்தார். கடைசி பந்து வீசுவதற்கு முன்பே எதிரணியினர் விக்கெட்டுகளை இழந்து தோல்வியை தழுவியிருந்தனர். ஆகையால் சூப்பர் ஓவரில் முழுமையாக ஆறு பந்துகளையும் வீசி அந்த சூப்பர் ஓவரை மெய்டன் ஓவராக வீசிய ஒரே பவுலர் வந்துட்டு நம்ம varun chakravarthy மட்டும்தாங்க. இந்த சாதனையை இதற்கு முன்பு கிரிக்கெட் உலகின் ஜாம்பவான் பவுலர்களாக திகழ்ந்த முரளிதரன், சேன் வார்னே, லாசித் மலிங்கா போன்ற எந்த ஒரு வீரரும் நிகழ்த்தியது கிடையாது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இன்னும் ஒருபடி மேலே சென்று சொல்ல வேண்டுமென்றால் சூப்பர் ஓவரில் மெய்டன் ஓவரை வீசியதில் varun chakravarthy தான் முதலும் கடைசியும் என்றே சொல்லிவிடலாம். அதற்கு காரணம், இனிவரும் காலகட்டங்களில் கிரிக்கெட் போட்டிகள் என்பது பேட்ஸ்மேனுக்கு சாதகமாகி கொண்டேதான் வருகிறது. ஆக இனிமேலும் ஒரு பவுலரால் சர்வதேச டி டுவெண்டி மேட்ச் ஒன்றில் சூப்பர் ஓவரில் மெய்டன் ஓவர் வீசுவது என்பது கனவில் கூட சாத்தியமாகாது என்றே கூறலாம்.